இலைய கவட்டை உன்னோட முழு விலாசத்தை சொல்லி உங்க ஊர்ல வந்து உன் கவட்டையை ரெண்டா கிழிக்கேன். கவட்டையை ரெண்டா கிழிக்கியா? நீ வாழ, நீ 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 வா. இந்த தென்காசி மாவட்டம் ஆலாங்குளம் தாலுகா குருவங்கோட்டை கிராமம், நீ இங்க வா. நீ என் கவட்டையை ரெண்டா கிழிக்க இல்லை நான் கிழிக்கணும்னு பார்க்க முடியல. ஆறுதலி இவ்விய மூஞ்சிருக்க லட்சண சாடைக்கு இவ்வியா கவட்டையை ரெண்டா கிழிப்பாவலாமே, இழுத்து பிடிச்சி அறுத்து விடுவேன். பின்னாடி இது என்னதுல? இல்லை இது என்னது? காம கடைசியில் சும்மா திட்டி வீடியோ போட்டால் ரூபா நூறு, கெட்ட வார்த்தை திட்டி வீடியோ போட்டால் ரெண்டா ஆயிரம் ஓவா, அசிங்க அசிங்கமாக கண்டபடி அறுத்து கிழித்தா ரெண்டாயிரம் ஓவா, நேரில் சென்று கணேசனை அவனது மச்சானை அம்மனமாக ஓட விட்டு அடித்து வீடியோ போட்டால் பத்தாயிரம் ஓவா, சிஎஸ்டி இருபத்தெட்டு சதவீதம் வழங்கப்படும். இந்த சலுகை இந்த மாதம் மட்டுமே வழங்கப்படுகிறது. அனைவரும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க, நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. இப்படிக்கு பேப்பர் நலச்சங்க தலைவர் ராவு. பினாயில ஊற்றி கொண்டு விடுவேன். ஒரு வேலை சொல்லி கிடையாது நம்மளே. ஒரே கட்டுரை எழுதுவோல தான், ஒரே கட்டுரை. இவன் ஐடியில் போய் முழுசா பார்த்தா கணேசனை எப்படி கிழிக்கலாம், அவுட்டே கிழிக்கலாமா, அதை கிழிக்கலாமா, இதே மைத்த புடுங்க தான். போன மாரி வேற போடுறதான் இவனும் ஆறுதலிவ. இவனுக்கு வேற வேலை மாரியே கிடையாது. இல்லை நீலாம் பள்ளியிடத்துல போய் ஆனாவனா படிச்சியா இல்லைன்னா அந்த ஒன்னா பிடிச்சிரமா சொல்லி தெரியல, நீ ஊர் மாடு மேய்க்கிறதுக்கு ஊர் மேய போனியாலே மேய்ச்சவன. இது என்னதுல பின்னாடி டங்கு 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 நக்கு நக்கு நக்கு. என் வாயில கெட்ட வார்த்தை வருதுல, என் வாயில கெட்ட வார்த்தை வருது. அப்புறம் நாண்டுக்கிட்டு தமிழ சாவுவ நீ, நாண்டுக்கிட்டு செத்துருவல செத்து. உன் மூஞ்சிருக்க லட்சணத்துக்கு, உன் மூஞ்சிருக்க சாடைக்கு, சைஸுக்கு உனக்கு இது தேவையா? உனக்கு இது தேவையால? எருமைக்கு காலி விட்ட பயல. அந்த மரத்துல தொங்குத பாவாடை சாதனா பாவாடையா இல்ல திவ்யா பாவாடையா? அது சாதனா பாவாடை தான். நேற்று நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் இருந்தா என் கூட தான். அதை இப்போ காலையில் அவுத்து துவைச்சி காய போட்டு போயிருக்கா மரத்தில். இனி இப்போ இன்னைக்கு நைட்டு வந்து அதை எடுத்து கட்டிக்கிடுவா. ஏன்னா நீ வேணா ஒரு நாலு பாவாடை வாங்கி கொடுத்து விடல. ஆ உன் அவுட்டை பிடிச்சி கிழிக்கிறதுக்கு இல்லை என் மண்டக்கு இருக்கேன். உன் பார்வைக்கு அது ஃபுல்லாக பாவாடை மாதிரியா தெரியுது. நல்ல கண்ணை திறந்து பாருல, கண்ணை உஞ்ச பயல வந்து சேருதுவ பாரு நமக்குன்னு. இலைய மண்டக்கு இருக்கேன், கள்ளி பழ ஊற்றி கொண்டு விடுவேன். திசை தெரியாம ஓடி போயிரு. பிறகு வாயில கண்ட மாதிரி கேட்டு அசிங்க அசிங்கமா. பிறகு நாண்டுக்கிட்டு தான் சாவுவ நீ. எதையாவது ஒன்று எழுதி எழுதி போட்டுக்கிட்டே இருக்காங்க. கையை கலந்து சும்மா இருக்க மாட்டேங்காங்க. ஆறுதலி கோமிட்டிப்பே. ரொம்ப கத்தாதீங்க, கொட்டை கை காலும் முளைச்சி நடந்து ஓடிட போகுது. நடந்து ஓடிடுமா? இல்லை அது என்னது இந்த நாய்க்குட்டியா இல்லை இல்லை ஆட்டுக்குட்டியா அப்படி எந்திரிச்சு நடந்து ஓடுறதுக்கு? கொட்டைலாம் கழுத்துல தான் தொங்குது. இந்த பாரு எங்க கிடக்கு இளவு கொட்டை வேற அங்கே கூடி எங்கூடி ஓடி போயிருது. இந்த கொட்டையை கண்டுபிடிக்க பெரிய விஷயமா இருக்குப்பா. ஆ என்ன கிடக்கு, என்ன இருக்குது? கழுத்துல தான் கிடக்குண்ணே. நீ ஒன்றும் வருத்தப்படாதல. இல்லை இட்லி சட்னி ஆக்கிடுவேன் பாரதேசி பயல. கொட்டை ஓடுது அவுதுன்னு. நீங்கள் ஏன் கை மாற்றி கேட்கிங்க? வாய் மாற்றி போடுங்க. வாய் மாற்றி போடணுமா? நீ வாழ, நம்ம ரெண்டு பேரும் வாய் மாற்றி மாற்றி போடுவோம்.
ஓட்ட சட்டி உன்னை கிழிச்சு தொங்க விட்டுருவோம்ல. வாய் மாத்தி போடணுமாமே, கல்லை வச்சு நச்சா சரி வாழை உனக்கு நான் வாய் போடுதேன், கடிச்சு துப்பி போடுதேன். கியான பயல வந்து சேருது பாரு. நீங்க ஒரு பாட்டில் விஷம் வாங்கி குடிச்சிட்டு சாவுங்க. விஷம் வாங்கி குடிச்சு சாவணுமா? யாருல கொஞ்சமா அறிவுகளை அறிவிட்டலுக்கு முட்டாளுக்கு சோத்தப்பாடு பண்ணி பரதேசி பயலுக்கு வாயில் வசம் வச்சு தேயில கொஞ்சமா புத்தியோட கலங்கழியில. நான் வந்து நாட்டு மக்களுக்கு எவ்வளவோ நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கலான்னு தவமா தவம் கிடைக்க என்ன சாவ சொல்லிதே. கொஞ்சமாவது உன் மூலையில புத்தி இருக்கால புத்திட்ட பயிருக்கு கணேசன் இருபத்தெட்டு ஐம்பத்தாறு வாயில வச்சு கொண்டு விடுவேன். விஷத்தை வாங்கி குடி அதை வாங்கி குடி எத்தனை வாட்டி எழுதி எழுதி நானு நாசமா போறேன். எழுத்து வந்துகிட்டே இருக்குங்க.